திருச்சிற்றம்பலம். திருவாசகம். திரு அண்டப்பகுதி. பரமானந்த பழம் கடலதுவே கருமாமுகிலில் தோன்றி திருவார் பெருந்துறை வரையில் ஏறி திருத்தகு மின்னொளி திசை திசை விரிய ஐம்புலம் பந்தனை வாளரவு இரிய. இதன் பொருள், அது உண்மையிலேயே ஒரு உயர்ந்த பேரின்ப கடல் போன்றது. அவர் ஒரு கருமேகமாக தோன்றி பெருந்துறை மலையில் ஏறினார். அதே நேரத்தில் எல்லா திசைகளிலிருந்தும் மின்னல் பரவியது. பாம்பு போன்ற ஐந்து புலன்களின் பிணைப்புகள் துண்டிக்கப்பட்டது. திருச்சிற்றம்பலம்.